Hi friends, welcome to Raji Vlogs. வேலை ரொம்ப அதிகமாக இருக்கா, இல்லை சுருக்குன்னு ஒரு சாப்பாடு சாப்பிட்ணுங்க, இந்த புளியம் பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள். குக்கரில் நான் வந்து கடலெண்ணெய் தாங்க ஊற்றிருக்கேன். கடலெண்ணெய் ஊற்றினா நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயில் நல்லா வந்து காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கிறேங்க. கடுகு நல்லா வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் நல்லா வந்து கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் வந்து நிறைய வந்து போடணும். அப்போ தான் இந்த சாப்பாட்டுக்கு நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் வந்து கருக விட்டுறாதீங்க. கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் நல்லா வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் நல்லா ஒரு பதினஞ்சு பல் பூண்டு, வரமிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வந்து இந்த எண்ணெயில் வந்து நல்லா வந்து பொரிய விடணும். நான் எண்ணெயிலேயே மஞ்சத்தூள் வந்து போடுறேங்க. மஞ்சத்தூள் போடும் பொழுது நல்லா வந்து வாசனையாக இருக்குங்க. ஒரு டீஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டுக்கலாங்க. நல்லா அந்த எண்ணெயிலேயே கிளறி விட்டுருந்தேங்க. நான் இந்த டம்ளரில் தான் மூணு டம்ளர் வந்து அரிசி எடுத்திருக்கேன். இந்த மூணு டம்ளர் அரிசிக்கு நல்லா ஒரு பெரிய எலும்பிச்சம்பழ அளவு புளி எடுத்துக்கலாங்க. அதை நல்லா தண்ணியில் நல்லா வந்து ஊற வச்சிடணுங்க. மூணு டம்ளர் அரிசிக்கு புளி தண்ணியோடு சேர்த்து நான் வந்து ஆறு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். இப்போது தண்ணியெலாம் நல்லா வந்து கொதிக்கட்டுங்க. கிராமத்து சைடில் இந்த சாப்பாடு வந்து ரொம்ப அதிகமாக செய்வாங்க. வயல் வேலைக்கெல்லாம் போயிட்டு வராங்க இல்லைங்களா, அப்போ இந்த சாப்பாடை வந்து டக்குன்னு வந்து செஞ்சுருவாங்கங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நம்ம அரிசியெலாம் வந்து போட்டுக்கலாங்க. இப்போது தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போது நல்லா வந்து கிளறி விட்டுடலாம். இப்போது காரம் உப்புலாம் பார்த்துக்கலாங்க. தேவைப்பட்டால் அதெல்லாம் வந்து இப்போ சேர்த்துக்கலாம். இப்போது தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம குக்கர் மூடி போட்டுடலாம். குக்கர்லாம் மூடிங்க. நல்லா வந்து மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ மூணு விசில் வந்துருச்சுங்க. புளியம் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா கார சாரமாக நல்லா வந்து புளிப்பாக இருக்கும். இதுக்கு சைடிஷ்க்கு உருளைக்கிழங்கு பொரியல் இருந்தால் பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you friends.